பாட்டு ஒன்று பாடணும்னு சொல்றாங்க. பாடல் பாட வேண்டிய சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் பெண்கள் நிறைய இருக்கீங்க. இந்த டைம்ல புரட்சியாளர் குறித்து ஒரே ஒரு பாடல். விடுதலை முகவரியே வீரத்தின் விளை நிலமே, விடுதலை முகவரியே வீரத்தின் விளை நிலமே, அறிவின் சிகரமே அரசியல் மேதையே அண்ணலே அம்பேத்கரே, எங்கள் அண்ணலே அம்பேத்கரே. விடுதலை முகவரியே வீரத்தின் விளை நிலமே. தலித்து மக்களின் தன்மான வாழ்வு தலை நிமிரும் வரை குரல் கொடுத்தார். தலித்து மக்களின் தன்மான வாழ்வு தலை நிமிரும் வரை குரல் கொடுத்தார். தனிவக்கு உரிமையும் தனித்த வாழிடமும் அவசியம் வேண்டும் என்றார். ஆதிக்கத்தை உடைத்தெறிய அரசியல் அதிகாரம் தீர்வு என்றார். அடிமை விலங்கை உடைத்தார். பெண்களின் அழுகுரலை தடுத்தார். விடுதலை முகவரியே வீரத்தின் விளை நிலமே, அறிவின் சிகரமே அரசியல் மேதையே அண்ணலே அம்பேத்கரே, எங்கள் அண்ணலே அம்பேத்கரே. சாதி தீண்டாமை நாட்டில் ஒழியாமல் விடுதலை இல்லை என்றார். சாதி தீண்டாமை நாட்டில் ஒழியாமல் விடுதலை இல்லை என்றார். சாதியை ஒழித்து சமத்துவம் படைக்கும் பௌத்தம் தழுவி நின்றார். இந்து சமூகத்தின் கோட்டை மீது இடைவிடாமலே தாக்கச் சொன்னார். புனித போற்றும் படுமூளை குழி தோண்டி சுட்டெரித்தார். விடுதலை முகவரியே வீரத்தின் விளை நிலமே, அறிவின் சிகரமே அரசியல் மேதைய அண்ணலே அம்பேத்கரே, எங்கள் அண்ணலே அம்பேத்கரே. விடுதலை முகவரியே வீரத்தின் விளை நிலமே. நன்றி.
பேசி புரட்சிகரமான பாடல்களை பாடி மக்கள் மனதில் புகட்டிய அன்பு அண்ணனுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.